அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் annai samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அன்னை சமையலில் பார்க்க போகிறது பருப்பு குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கப் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 தக்காளி, கொஞ்சம் நல்லெண்ணெய். மூடி போட்டு குக்கர்லேருந்து 4 விசில் வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். இப்போ குக்கர்லேருந்து 4 விசில் வந்துருச்சுங்க. பருப்பு பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், 3 பல் பூண்டை இது மாதிரி இடித்து போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அதிலே 2 தக்காளி சேர்த்துருக்கோங்க, அதனால் இப்போ ஒரு தக்காளி தான் சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள். தேவையான அளவு உப்பு. இப்போ வேக வச்ச பருப்பு இது கூடவே சேர்த்துக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்லோவில் வச்சிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். paruppu kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணிடலாம். சுவையான paruppu kulambu ரெடி ஆயிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் annai samayal உமாவின் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அன்னை சமையலில் பார்க்க போகிறது paruppu kulambu.
இது வரைக்கும் annai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Thank you.